Hello friends, அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு எந்த மாதிரியான வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓவில் ஒரு நியூ அப்டேட்ஸ் வந்திருக்கு. என்ன மாதிரியான அப்டேட்ஸ்னால், நாம் லைவில் சேட் பண்ணி நம்மளுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். இந்த சேட் விஷயம் நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இன்றைக்கி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த சேட் ஆப்ஷன் எங்கே இருக்குது, எப்படி சேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக நான் சொல்லித்தர போகிறேன். பொறுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும். இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய போர்ட்டலில் உள்ள welcome page தான் பார்க்குறீங்க. இந்த welcome பேஜில் இந்த கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கார்னரில் உங்களுக்கு இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு சேட் ஆப்ஷன், மெசேஜ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகுது பார்த்தீங்கன்னா, இதில் தான் நம்ம வந்து சேட் பண்ண போகிறோம். இந்த சேட்டிங் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய channel Kings Money Maker YouTube channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரைட் சைடு கீழே கார்னரில் இருக்கக்கூடிய இந்த சேட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், விஆர் ஆன்லைன் இருக்கும். விஆர் ஆன்லைன் நாங்கள் வந்து ஆன்லைன் ஆன்லைனில் இருக்காங்க அப்படிங்கிறது காமிக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஆல்ரெடி எனக்கு வந்து டிஃபால்ட்டாக மெயில் ஐடி வந்திருக்கு. இந்த இடத்துல உங்கள் பேர் போட்டுக்கங்க, சதீஷ். சதீஷ் உங்களுடைய உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி கண்டிப்பாக ஸ்டாஃப் ஐடிங்க போடுங்க. எஸ்பிஓ பிடி பிஓ பி. நீங்கள் பிஆ பிஎன்ங்கிறத பார்த்துட்டு நம்பரை நீங்கள் எங்கே கொடுத்துக்குங்க, நம்பர் கொடுத்துக்குங்க. இந்த இடத்துல இமெயில், உங்களுடைய இமெயில் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல டிபார்ட்மெண்ட் இருக்குது. டிபார்ட்மெண்ட்டுங்கிறப்ப உங்களுக்கு என்ன லாங்குவேஜில் நீங்கள் வந்து சேட் பண்ண போகிறீங்க, நீங்கள் என்ன லாங்குவேஜில் அங்கே அவைலபிள் இருக்காங்கன்னு செக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இங்கிலீஷில் பண்ண போகிறீங்கன்னா இங்கிலீஷில் பாருங்கள், அவைலபிள் காமிக்குதுன்னா அவங்க இருக்காங்கன்னு அர்த்தம். சிலப்போ ப்ளூவில் இருக்கும், என்கேஜில் வரும், சிலது ரெட்டாக இருக்கும், அது வந்து ஆஃப்லைனில் இருக்கும். ஆன்லைன் ஆன்லைனில் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த லாங்குவேஜ் எல்லாமே நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுமோ அதை நீங்கள் சேட் பண்ணிக்கலாம். இங்கிலீஷு, ஹிந்தி, கன்னடா, தமிழ், தெலுங்கு, மலையாளம், இத்தனை லாங்குவேஜை நீங்கள் வந்து சேட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். உங்கள் டவுட்ஸ்க்கான சொல்யூஷன் ஈஸியாக கிடச்சிரும். இதான் வந்து இந்த சேட்டிங்கோட விஷயம். இங்கே எப்படின்னா டைப் பண்ண போகிறீங்க. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இங்கே உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுமோ அந்த லாங்குவேஜை நீங்கள் டைப் பண்ணலாம்.
எக்ஸாம்பிள் நான் போட்டு காமிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு இந்த ஸ்டார்ட் சாட்னு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அவங்க நோட்டிஃபிகேஷன் போகும். அங்கே இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்ட், சேட்டிங் ஏஜென்ட் இருப்பாங்க. அவங்க உங்களுடைய கால் மாதிரி அங்கே போகும். அந்த கால் பிக் பண்ணி அவங்க கேட்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க உங்கள் டவுட்ஸுக்கு வந்து சொல்யூஷன் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு சில விஷயங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். வாய்ஸ் மெசேஜ் போகணும்னு நினச்சா நீங்கள் வாய்ஸ் மெசேஜும் நீங்கள் போட்டுக்கலாம். எல்லா வசதிகளுமே இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்றைக்கு ஒன்று தெரிஞ்சுக்கலாம் லைவில். இதுக்கான டைமிங் இருக்குது. மார்னிங் எயிட்டு, காலையில் எட்டு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் டைம் இருக்குது. இந்த டயத்தில் நீங்கள் வந்து சேட் பண்ணி தேவையானது கேட்டுக்கலாம். இங்கே வந்து கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா பேமெண்ட் பற்றின விஷயங்கள், ரீஃபண்ட் பற்றின விஷயங்கள், நோட்டீஸ் போடல ஆடியோ வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப அதை கேட்கணும். இதுக்கு கேட்கக்கூடாது. மற்ற விஷயங்கள் அஃபிஷியலாக கொண்டு போய் அஃபிஷியலாக சேர்க்கணும் அப்படிங்கிற இஷ்யூஸ் உள்ளவங்க, இல்லை டவுட்ஸு வேலை சம்மந்தமாக டவுட்ஸ் உள்ளவங்க இங்கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி அன்வான்ட் மெசேஜஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அன்வான்டாக மெசேஜ் பண்ணுறது, பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி கொடுத்தா பண்ணுறீங்க, உங்கள் ஸ்டாஃப் ஐடி செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. அதனால் ஜென்யூனான சேட்டிங் தான் எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஒரு சேட்டிங்கு. இது தெரிஞ்சுக்கோங்க, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. நீங்கள் இந்த சேட் ஆப்ஷன் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதோடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Kings Money Maker YouTube channel. நன்றி, வணக்கம்.